Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய கடைசி 31ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து 10வது மாதமான தை மாதத்துடைய 18ஆம் நாள். அதே போல் கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை தை மாதத்தில் வரக்கூடிய நடு வெள்ளிக்கிழமை. ஸோ தையில் வரக்கூடிய மூன்றாம் வெள்ளிக்கிழமை என்னெல்லாம் விஷயம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஆன்மீக ரீதியான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மங்களகரமான நாளாக கருதப்படுது. வாரத்தில் 7 நாட்களில் வெள்ளிக்கிழமை மட்டும் எல்லார் வீடுகள்லையுமே சாமி கும்பிடப்படும். ஏன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்து இருக்கும். இந்த நாளே ஒரு மாதிரி பாசிட்டிவாக வந்து இருக்கும். அதாவது பாசிட்டிவ் சைன் நிறைய இருக்கும். இது அறிவியல் ரீதியாகவே நிரூபிக்கப்பட்டிருக்கு. இப்பேற்பட்ட வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு மாதத்துக்குள்ள ஒவ்வொரு சிறப்புகள் கொண்டிருக்கும். அதில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பானது. ஆடிக்கு அடுத்ததாக வெள்ளிக்கிழமை சிறப்புனா அது தை வெள்ளியானது சொல்லப்படுது. தை வெள்ளியிலலாம் நிறைய பேர் வந்து குலதெய்வ வழிபாடு செய்வாங்க, மகாலட்சுமி வழிபாடு செய்வாங்க. குலதெய்வ வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு இதெல்லாம் செய்யறதுக்கு உகந்த தை வெள்ளி வந்து மிஸ் பண்ணக்கூடாது. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப தையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாம் செய்யக்கூடிய வழிபாடால் நம்ம வாழ்க்கை விதி மாறும். அந்த வகையில் தையில் மூன்றாவது வெள்ளியானது வருது. நீங்கள் 2 வெள்ளியை மிஸ் பண்ணியிருந்தாலும் இந்த மூன்றாவது வெள்ளியை மிஸ் பண்ணக்கூடாது. நாளைய இந்த மூன்றாவது வெள்ளி அன்னைக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. என்ன செய்யணுமோ அதை கரெக்டாக செய்து பயன்பெறுங்க. வாங்க, என்ன செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். தை மாத செவ்வாய்க்கிழமையில் முருகர் மற்றும் வீரபத்திரரை வணங்க வேண்டும். அதே போல் தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மன் தரிசனம் பெற வேண்டும். இது காலங்காலமாக பின்பற்ற சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். செல்வத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய மகாலட்சுமி அருள் உங்களுக்கு கிடைத்து செல்வம் பெருகவும் வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்து இருக்கவும் தை மாத வெள்ளிக்கிழமையில அன்று இப்போ நான் சொல்வதை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் செய்து வருவதனால உங்கள் வாழ்க்கை விதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறும். ஸோ மாறுவதற்கு என்ன செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம்.
ஒவ்வொரு மாதத்துலேயும் பல விசேஷங்கள் வரும். தை மாதம் வரக்கூடிய விசேஷங்களில் முக்கியமானது தை மாத வெள்ளிக்கிழமை. தை மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு அம்மனுக்கெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த நாள் பெண் தெய்வ வழிபாடு செய்ய ஏற்ற நாள் என்று சொல்லப்படுது. தை மாதம் 2025 பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது வெள்ளி ஜனவரி 31ஆம் தேதி நாளை நாள் வருது. ஸோ இந்த தை வெள்ளி அன்று என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. தை மாத வழிபாடுகளை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் நாளை நாள் செய்துடுங்க. தை மாத தொடக்கத்திலிருந்து தை மாதம் முடிகிற வரைக்கும் குடும்பத்தோடு சேர்ந்து கொண்டாடக்கூடிய பல பண்டிகைகள் இருக்குது. தைப்பிறப்பு பொங்கலோடு தொடங்கும். அது மட்டும் இல்லாமல் தை வெள்ளி அன்று அம்பாளை வணங்கணும். தை மாதம் செவ்வாய் அன்று முருகர் வழிபாடு, வீரபத்திர வழிபாடு செய்யணும். இந்த மாதிரி பல சிறப்பு வழிபாடுகள் தையில செய்ய உகந்ததாக அமைஞ்சிருக்கு. அதே போல் தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனை வழிபட்டு தீர்க்க சுமங்கலி வரத்தை பெறணும். பல காலமாக இது சொல்லப்பட்டிருக்கு. செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி அருள் உங்களுக்கு கிடைத்து செல்வம் பெருக, வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்து இருக்க தை மாத வெள்ளிக்கிழமையில இப்போ நான் சொல்வதை பின்வருவதை கண்டிப்பாக வந்து செய்யுங்க. தை வெள்ளி அன்று வீட்டில் இனிப்பு செய்து நெய்வேத்தியம் செய்கிறது ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நெய்வேத்தியம் செய்யணும், அதை எப்படி செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. தை வெள்ளியான நாளை நாள் வீட்டில் பூஜையில் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நாம் சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணோம். அதில் ஃபஸ்ட்டு வீட்டு பூஜையில் தெய்வ படங்கள் அத்தனைக்குமே வாசனை மிகுந்த மலர்கள் வந்து வைக்கணும். பூக்கள்லாம் வைத்ததுக்கு பின்னாடி காமாட்சி விளக்கை ஏற்றணும். காமாட்சி விளக்கை ஏற்றுனதுக்கு பின்னாடி நெய்வேத்தியம் வந்து செய்யணும். வெள்ளிக்கிழமை நாளை நாள் ஃபஸ்ட்டு வீட்டை நன்றாக சுத்தம் செய்து வீடு முழுக்க சாம்பிராணி காட்டுங்க. நாளை நாள் நெய்வேத்தியமாக என்ன செய்யணும்னா சக்கரை பொங்கல், பாயாசம், கேசரி. இப்போ நான் சொன்ன இந்த மூணில் ஏதேனும் ஒரு இனிப்பு செய்து அதை நெய்வேத்தியமாக வைங்க. வைத்து வீட்டில் அம்மன் படம் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடியே வைத்து பூஜை வந்து செய்யுங்க. இந்த பூஜையை நாளை நாள் செய்யும்போது அபிராமி அந்தாதி, கனகரத சோஸ்திரம் அல்லது லக்ஷ்மி சகஸ்ராமம் இல்லைன்னா அம்மன் பாடல்கள் ஆகியவற்றை பாராயணம் செய்யுங்க. அப்படி உங்களுக்கு படிக்க தெரியாது அப்படின்னா டிவிலேயோ ஃபோன்லேயோ வந்து ஒலிக்க விடுங்க. ஒலிக்க விட்டு பூஜை வந்து செய்யுங்க. இது எல்லாத்த விட நாளைய தை வெள்ளி அன்னைக்கு ராகு காலத்தில் அம்மன் தரிசனம் செய்கிறது ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி அம்மன் கோவில்களில், அதுவும் துர்க்கை அம்மன் கோவில்களில் ராகு கால பூஜைகள் செய்வது ரொம்ப விசேஷம். ராகு காலத்தில் கோவில்களில் அம்மனுக்கு விளக்கேற்றுவது மிகவும் விசேஷமாகும். நாளை நாள் தையுடைய மூன்றாவது வெள்ளி காலையில் 10:30லேருந்து 12 மணி வரை ராகு கால நேரம். அந்த நேரத்தில் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போங்க, துர்க்கை அம்மன் கோவிலுக்கு.
அங்கே போய் எலுமிச்சம்பழ விளக்கு அல்லது அகல் விளக்கு வந்து ஏற்றுங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுங்க. அந்த மாதிரி நீங்கள் ஏற்றும் போது உங்களுடைய வினையெல்லாம் தீரும். உங்களுடைய ஊர்களில் துர்க்கையம்மன் சன்னதி இல்லைன்னா நார்மலாக இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில் கூட நீங்கள் விளக்கு ஏற்றலாம். விளக்கு ஏற்றுனதுக்கு பின்னாடி அம்மனுக்கு செவ்வரளி மாலையை வந்து சாத்தணும். நெய்வேத்தியத்துக்கு சக்கரை பொங்கல், மாதுளப்பழம் இல்லைன்னா தயிர் சாதம், இது மூணில் ஏதாவது ஒன்று படைத்து கோவிலில் வணங்கி வரணும். கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக அதை கொடுக்கணும். இது நாளை நாள் செய்ய வேண்டிய ரெண்டாவது முக்கிய விஷயம். அப்புறம் மூணாவது, நாளை தை வெள்ளியில் தாம்பூலம் வெத்தலை பாக்கு யாருக்காவது கொடுத்தே ஆகணும். ஆக்சுவலி வசதி இருக்கிறவங்க நீங்கள் வெள்ளிக்கிழமையில் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண்களை அழைத்து வெத்தலை பாக்கு தாம்பூலம் ஆடைகள் வைத்து தாம்பூலம் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஒரு 3 சுமங்கலி பெண்களுக்கு வெத்தலை பாக்கு தாம்பூலம் மட்டும் கொடுக்கலாம். அதாவது வெத்தலை பாக்கு, பூவு, பழம் இந்த மாதிரி சின்னதாக தாம்பூலம் ரெடி பண்ணி அதை மட்டும் கொடுக்கலாம். இது மூணாவதாக நாளை நாள் கொடுக்க வேண்டிய முக்கிய விஷயம். அப்புறம் நாலாவது, நாளை நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் என்று சொல்லப்படுது. தை மாதம் வரக்கூடிய நடுவெள்ளியான நாளை நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா நினைத்த காரியம் நடைபெறும் மற்றும் எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும். இது நம்பிக்கையாக சொல்லப்படுது. எனவே நடுவாரமான நாளை நாள் உங்களுடைய இஷ்ட அம்மனை வந்து மகாலட்சுமியை வழிபட்டு விரதம் இருந்து வாருங்க. இந்த மாதிரி அம்மனுக்கு நாளை நாள் விரதம் இருந்து பிரசாதம் செய்து நாளை நாள் நீங்கள் அதை கொடுத்து அதுக்கப்புறம் அதை சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை முடிக்கணும். இப்படி பண்ணிங்கன்னா வீட்டில் சகல சௌகாரியங்களும் உங்களுக்கு அந்த அம்மன் ஏற்படுத்தி சுபிட்சமாக வைத்திருப்பாங்க. ஸோ சுபிட்சமாக வைத்திருக்க அந்த அம்மன் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு வழி செய்வாங்க. அதனால் நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் விரதம் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப ரொம்ப தலையெழுத்து வந்து மாறும். ஸோ இதுதாங்க நாளைய தையுடைய வெள்ளிக்கிழமை ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்களாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தையுடைய வெள்ளிக்கிழமை நாம் என்ன ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்லிட்டேன். ஸோ சொன்னதை அவங்கவுங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் வழிபாடு செய்துக்குங்க. ஸோ தை வெள்ளி மட்டும் இல்லாமல் தையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையும் சில விதிமுறைகள் ஃபாலோ பண்ணும். அது என்னங்கிறது நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், தை வெள்ளியான நாளை நாள் வேறு சில தவறுகள் செய்யக்கூடாது. ஒன்று, மாமிசம் சாப்பிடக்கூடாது, சமைக்கவும் கூடாது. இன்னொன்று, யாரையும் நாளை நாள் கோபமாக பேசக்கூடாது, எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது.
இது ரெண்டும் நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்கள். இது ரெண்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. இது ரெண்டும் ஃபாலோ பண்ணலன்னா நஷ்டம் உங்களுக்கு தான். ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் தை வெள்ளியுடைய சிறப்பை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.